மலைமேல் விளக்கொளியாய் நின்ற நாமோ, அந்த நான்காம் பாதத்தை ஐந்தையாய் நின்ற நாமோ, தாயார ரகுராம கோவிந்தாய பெருமா பொன்னடி சரண சரணமையா. காயாம்பு மேனியனே கருத்தில் வாவா, வஞ்சனங்கள் பரந்தோடவே அருகே வாவா, துளசி மார்பவா தோகையனே வாவா வாவா, ஐயா வஞ்சனை பரந்தோடு அருகே வாவா. அப்பேற்பட்ட அந்த மாயனுடைய தங்கை, அந்த கண்ணனுக்கு ஆசை தங்க, எம்பெருமானுக்கு ஆசை தங்க, அந்த கன்னியம்மா எப்படி வருமா? யார் அம்மா வந்துக்கிறது?
ஆ இல்லையே கண்ணியா வந்திருக்கேன்ப்பா.
சந்தோஷம். உனக்கு நடக்க வேண்டிய பூஜைகள்லாம் ஏறுவியா?
ஏறுவப்பா, எடுத்துக்கிட்டேன்ப்பா.
சந்தோஷம் சந்தோஷமா. அதே போல உனக்கு வந்து அந்த ரெண்டு கால் ஜீவன் கொடுக்கணும்.
பத்து நான் பார்த்துக்கிறேன்.
கொடுக்கலாமா? சந்தோஷம். கொடுப்பா. ஏற்பாங்க. ஆ, அது மேலே ஒரு விபூதி போடு, அது மேலே ஒரு ஒரு இது பண்ணி கொடு. என்ன ஒரு டவல் காட்டணும். திற பிடிக்கணும், திற பிடிக்கணுமே. விபூதி போடுமா, விபூதி போடுமா. ஆ, நீ அப்படி போயிடு, நீ அப்படி போயிடுமா. ஏம்மா அப்படி போயிடு, அப்படி போயிடு. என்ன வந்து நான் அந்த பக்கம் போய், அப்படி போயிடு, நீ அப்படி போயிடு. ஏம்மா ஒரு சொம்புல தண்ணி போட்டா பூவில் அங்கே அண்ணன் போயிடணும். நீ திரை கட்டி தான் இருக்கணும் எப்பவுமே. சாமி சாமி முகத்தை மறைச்சு புடியே. ஏஹா ஏஹா ஏஹா.
இப்படி கண்ணா வேகமா கூழ கூழலி கூழலி கூழ கூழலி ஊத்துப்பா ஒரு ஆளு. ஆ சூப்பர், அதுதான் பிடிக்கணும். கூழலி இதில் ஊத்து, இதில் ஊத்துமா. ஆ தண்ணி ஊத்துமா, இப்போ தண்ணி ஊத்துமா. ஆ அதுதான் செய்யணும், தான் முறை. ஆ இதில் தண்ணி ஊற்றிடுமா, தண்ணி ஊற்றி. நான் பெரிய தண்ணி ஊற்றிடுமா, அது பெருசாக தண்ணி ஊற்றால் தண்ணி ஊற்று. ஆ ஊற்று. ஆ இதில் ஊற்றுமா, அதில் பூ தண்ணி விடு. ஆ அதே தான். அருமை அருமை அருமை. ஆ அதுதான் அது ஆடு ஒன்று. ஆ தள்ளுமா, டக்குன்னு தள்ளு, கையோட தள்ளி விட்டுரு, அவ்வளோதான். அடுத்து சாமி வரணும், நந்தினி கொடுக்கணும், எல்லாம் வேலைங்குத. ஒன்றும் ஆகாது, நீ தள்ளு, எதுலேயும் ஆகாது. ஆ தள்ளு. ஆ வா சாமி. ஆ ஆ பால் போடு.